Welcome to Golden Baby channel. உங்களை அன்புடன் வரவேற்பது நான் உங்கள் டிகே. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு டாபிக் இது வந்து புல் பேக். இந்த புல் பேக் எப்படி ஃபார்ம் ஆகுது, இது எப்படி வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம், இதை வந்து எப்படி மார்க் பண்ணி எப்படி வந்து இதை வச்சு நம்ம மார்க்கெட்டை வந்து அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஃப்யூச்சரில் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கையும் வந்து உங்களால் ஈஸியாக வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த டாப்பிக்கை வந்து கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். எப்படின்னா பாருங்கள், நான் இப்போ மார்க் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து ப்ரைஸ் வந்து ஒரு டென் ருபீஸில் இருங்க வரேன். டென் ருபீஸ்லேருந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து போகும்னா எப்பயுமே ஒரே ஸ்ட்ரெயிட் லைனாக வந்து போகாது. ஓகேங்களா? ஏன்னா மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரெயிட்டாக போகவே போக வாய்ப்பு கிடையாது. மார்க்கெட் வந்து பையர்ஸும் செல்லர்ஸும் இருப்பாங்க. அதனால வந்து சிக்ஸாக் ஃபார்மெட்டில் வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகும். இந்த சிக்ஸாக் முறையில் போகிறதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து மார்க்கெட் வந்து அப்பப்போ வந்து டவுன் ஆகி அப் ட்ரெண்ட் ஆகிறது. இந்த சிக்ஸாக்கில் வந்து கீழே வந்து பையர்ஸ் இருப்பாங்க. அந்த பையர்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு வந்து மார்க்கெட் வந்து இந்த அளவுக்கு வந்து மூவ் ஆகுது. இது வந்து ஒரு புல் ட்ரெண்டுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கேண்டில் வரைஞ்சிருக்கேன். அதே மாதிரி வந்து ஒரு மூணு கேண்டில் வந்து வரைஞ்சிருக்கேன். இந்த கேண்டிலோட ஹை அண்ட் லோ, அதே மாதிரி ரெண்டாவது கேண்டிலோட ஹை அண்ட் லோ, தேர்ட் கேண்டிலோட ஹை அண்ட் லோ, இது மூணையும் வந்து நம்ம வந்து இப்போ ட்ராயிங் பண்ணிட்டோம். இப்போ ஒவ்வொரு கேண்டிலோடைய ஹையை வந்து ரெண்டாவது கேண்டில் வந்து ஸ்வீப் பண்ணிட்டு போயிருப்பான். அதே மாதிரி ரெண்டாவது கேண்டிலோட ஹையை வந்து மூணாவது கேண்டில் வந்து ஸ்வீப் பண்ணிட்டு போயிருப்பான். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கேண்டிலும் ஸ்வீப் பண்ணுவான். இப்போ நாலாவது கேண்டில் வந்து அதனுடைய லோவை வந்து இப்போ வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கான் பாருங்கள். ஆனால் இந்த கேண்டில் வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து அப் ட்ரெண்டில் வந்து லோவை தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்வீப் பண்ணணும். அது பண்ணிட்டு தான் ஹையை வந்து பண்ணணும். ஆனால் இந்த கேண்டில் வந்து ஹை பண்ணியிருக்கான். அதனால தே ஃபோர்த்து கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஃபஸ்ட்டு வந்து லோவை ஸ்வீப் பண்ணி எடுத்துகிட்டு தான் வந்து ஹையை வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து புல் பேக். இந்த புல் பேக் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதனுடைய ப்ரீவியஸ் கேண்டிலோட லோவை ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீப் பண்ணணும். பண்ணிட்டு தான் வந்து ஹையை ஸ்வீப் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல மார்க்கெட் வந்து லோவை ஸ்வீப் பண்ணி மேலே போயிருக்கான். இப்போ இந்த கேண்டில் ஃபஸ்ட் கேண்டில், அடுத்து இந்த கேண்டில் வந்து செகண்ட் கேண்டில் அதோட ஹையை ஸ்வீப் பண்ணியிருக்கான். இப்போ இந்தோட ஹையை ஸ்வீப் பண்ணி தேர்ட் கேண்டில் வச்சுருக்கான். ஓகேங்களா? இந்த தேர்டு கேண்டிலோட அடுத்த கேண்டில் நெக்ஸ்ட் கேண்டில் வந்து லோ வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கணும். ஆனால் வந்து அவன் என்ன பண்ணியிருக்கான்னா அந்த லோவில் தான் வந்து ஆர்டர் இருக்கணும். இங்கே ஆர்டர் எடுத்து ஹை போயிருந்தாங்கன்னா அது வந்து ஃபுல் பேக்கு. இவன் வந்து அந்த லோவை வந்து ஸ்வீப் பண்ணாமல் அந்த ஹையை தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், அந்த மார்க்கெட் வந்து அந்த கேண்டில் வந்து அதோட ப்ரீவியஸ் கேண்டிலோட க்ளோஸில் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஓகேங்களா? அந்த க்ளோஸில் ஸ்டார்ட் ஆகி அதை ஹையை ஃபஸ்ட்டு ஸ்வீப் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து லோவை ஸ்வீப் பண்ணியிருக்கான். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் பேக்கே கிடையாது. இது வந்து ஒரு பியரிஷ் கேண்டில். ஓகேங்களா? அந்த ஸ்டார்டிங்லேருந்து ஹையை இது பண்ணி லோவை தான் ஃபைனலாக முடிச்சிருக்கான். அதனால வந்து இது வந்து பியரிஷ் கேண்டில். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபோர்த்து கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அதனுடைய லோவை வந்து ஸ்வீப் பண்ணுறான். ஸ்வீப் பண்ணிவிட்டு அடுத்து வந்து தென் வந்து ஹையை வந்து ஸ்வீப் பண்ணுறான். இதுதான் வந்து ஒரு ஃபுல் பேக். இப்போ நான் வரைய நல்ல ட்ராயிங், இதுதான் வந்து ஃபுல் பேக். இதே மாதிரி ஃபுல் பேக்கை ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி போவான். இப்போ வந்து உங்களுக்கு நான் சார்ட்டில் காட்டுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ சார்ட்டில் இப்போ ஏதோ ஒரு இடத்த வந்து நம்ம கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ப்ரீவியஸாக எந்த கேண்டில் இருக்கோ அதுதான் வந்து லாஸ்ட் கேண்டில். ஓகேங்களா? இந்த கேண்டிலை வந்து அதனுடைய வந்து நம்ம லோவை மார்க் பண்ணிக்குவோம். இந்த லோ தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து Liquidity அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லிக்விடிட்டியை தான் ஒவ்வொரு முறையும் வந்து அவன் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போவான். ஒவ்வொரு கேண்டிலையும் எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போவான். இந்த Liquidity என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ப்ரீவியஸ் டாப்பிக்கில் பார்ப்போம். இப்போ இன்னொரு கேண்டில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு இன்சைடு பார். இந்த இன்சைடு பாரில் வந்து எந்த ஒரு ட்ரேடுமே இருக்கக்கூடாது. இந்த இன்சைடு பாருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சில பேர் நிறையா அதுக்கு பேர் சொல்லுவாங்க, ப்ரெக்னென்ட் லேடி அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்க கேண்டில். அதனால இந்த கேண்டிலுக்கு வந்து வேல்யூவே கிடையாது. ஸோ இப்போ அடுத்த கேண்டில் ஃபார்ம் ஆகிடுச்சு. அதோடைய ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அதோடைய லோவில் வந்து Liquidity இருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்த கேண்டில் அடுத்த கேண்டில் வந்து அதனுடைய வந்து ஹையை வந்து இன்னும் வந்து பிரேக் பண்ணலை. அதனால வந்து பார்த்திங்கன்னா வந்து சேம் அதே இடத்துல தான் வந்து Liquidity இருக்குது. இப்போ அடுத்த கேண்டில் மூவ் பண்ணுவோம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதே மாதிரி இன்சைட் பார் தான். அவன் எத்தனை தடவை வந்து இன்சைட் பார் க்ரியேட் பண்ணாலும் அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கவே கூடாது. Then next candle inside bar தான். அதுவும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயே தான் இருக்குது. தென் அடுத்த கேண்டில் வந்து இப்போ பார்ப்போம். அடுத்த கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கீழே இறங்கியிருக்கு, ஆனால் வந்து எடுக்கலை. இப்போ வந்து அடுத்த கேண்டில் வந்து அதனுடைய ஹையை வந்து எடுத்துட்டான். ஸோ அப்படிங்கிறப்ப வந்து இன்னும் அங்கே மூவ் ஆயிடணும் ஹை, லோவும் வந்து அதுக்கு கீழே வந்து Liquidity வந்துடும். இப்போ அடுத்த கேண்டில் அங்கே மேலே போயிடுச்சு, ஹையை பிரேக் பண்ணிட்டான். அதனால அங்கே இடத்துக்கு நம்ம மூவ் ஆகிக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு கேண்டிலுக்கும் மூவ் ஆகணும். இப்போ இதுவும் ஒரு இன்சைட் பார். இந்த இன்சைட் பாரை வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கவே கூடாது. இப்போ வந்து லோவை ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணிட்டானா ஓகே. இப்போ வந்து லோ லிக்விடிட்டியை வந்து நம்ம வந்து கீழே கொண்டு வந்துடணும். இப்போ எப்போ ஹையை பிரேக் பண்ணுறானோ அதுதான் வந்து வந்து புல் பேக்கு. அது வரைக்கும் எத்தனை தடவை வந்து லோவை வந்து ஸ்வீப் பண்ணி ஸ்வீப் பண்ணி ஸ்வீப் பண்ணி போனாலும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கக்கூடாது. அதனுடைய எந்த வரைக்கும் லோ போகிறானோ அந்த லோவை தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதனால வந்து எத்தனை தடவை அவன் ஸ்வீப் பண்ணி ஸ்வீப் பண்ணி போய் மார்க்கெட்டு மேலே போய் ஹையை பிரேக் பண்ணாலும் ஸோ லாஸ்ட்டாக அதனுடைய மொத்த லோ எங்கே இருக்கோ அந்த இடத்துல இருந்து தான் வந்து நம்ம ஃபுல் பேக்கை வந்து நம்ம ஃபார்ம் பண்ணி கொண்டு போகணும். இதுதான் வந்து ஃபுல் பேக்கோட ரூலு. அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ஃபுல் பேக் ஹையை வந்து க்ளோஸ் வைக்கணும். இப்போது நெக்ஸ்ட் கேண்டில் பாருங்கள், ஹையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டான். ஸோ வந்து இதனுடைய ஹை மேலே போயிடும். இப்போ இதனுடைய லோவில் தான் வந்து Liquidity இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் கேண்டில் அதுக்குள்ளேயே வந்துருச்சு, இன்சைட் பார் தான் இதுவும். இப்போ அதோட ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அதனால வந்து லிக்விடிட்டியும் அங்கே வந்து மூவ் ஆயிரும், ஹையும் மூவ் ஆயிரும். ஸோ அடுத்த கேண்டில் லோ லோவை பிரேக் பண்ணிட்டான். லோவை பிரேக் பண்ணிட்டானா அதுக்கு இடையில வந்து நம்ம எத்தனை தடவை வேணாலும் லோவை பிரேக் பண்ணிக்கலாம். எப்போ ஹையை பிரேக் பண்ணிட்டானோ அது ஃபுல் பேக். இப்போ வந்து ஹை அங்கே போயிடுச்சு. இப்போ இது ஒரு ஃபுல் பேக், இது ஒரு ஃபுல் பேக். இப்போ அந்த ஹையை வந்து பிரேக் பண்ணான்னா அது ஒரு ஃபுல் பேக். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபுல் பேக். இப்படி தான் வந்து மார்க்கெட் மூவ் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் வந்து ஃபுல் பேக்கை க்ரியேட் பண்ணி க்ரியேட் பண்ணி மார்க்கெட் மூவ் ஆகும். இப்போ லோ ட்ரெண்டுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போது இதனுடைய ப்ரீவியஸ் கேண்டில், கரண்ட் கேண்டில் எதுவோ அந்த கரண்ட் கேண்டில் தான் வந்து அதை வச்சு தான் வந்து நம்ம மார்க்கெட் வந்து ஃபுல் பேக் வந்து க்ரியேட் பண்ணணும். இப்போ இதனுடைய ஹையை வந்து ஃபஸ்ட்டு ஹையை தான் பிரேக் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா ஹையில் தான் வந்து Liquidity இருக்குது. அடுத்து தான் வந்து லோவை பிரேக் பண்ணணும். இப்போ இது ஒரு இன்சைட் பார். இப்போ ஹையை வந்து அவன் பாருங்கள் ஜஸ்ட் வந்து ஸ்வீப் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? ஸ்வீப் பண்ணாவே போதும். இப்போ லோவை லோவை பிரேக் பண்ணான்னா இது வந்து ஒரு ஃபுல் பேக். அதுக்கு இடையில அவன் எத்தனை தடவை வேணால் ஹையை கொண்டு போகலாம். இப்போ வந்து லோ வந்துருச்சு. இப்போ வந்து இது ஒரு ஃபுல் பேக். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அந்த கரண்ட்டாக இருக்க என்ன கேண்டிலோ அந்த கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதனுடைய ஹையில் வந்து இது வந்துடும், Liquidity வந்துடும். அதனுடைய லோவை வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹை லோவில் வச்சுட்டு நீங்கள் மார்க்கெட்டை மூ ரன் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த கேண்டில் மூவ் ஆகும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் பேக்கை வந்து க்ரியேட் பண்ண போயிட்டுருக்கோம். இந்த ஃபுல் பேக்கை வந்து நம்ம மறுபடியும் ஃபுல் பேக் கொண்டு வரதுக்கு அதனுடைய ஹையை வந்து ஸ்வீப் பண்ணணும். இப்போ வந்து ஹையை வந்து ஸ்வீப் பண்ணிட்டான். இப்போ வந்து லோவை வந்து அவன் வந்து பிரேக் பண்ணான்னா கண்டிப்பாக வந்து இது ஒரு ஃபுல் பேக்கு. இப்போ அதுக்கு இடையில வந்து அதனுடைய ஹையை மறுபடியும் ஸ்வீப் பண்ணிட்டான். அவன் எத்தனை தடவை வேணாலும் பண்ணலாம். இப்போ லோவை வந்து பிரேக் பண்ணிட்டான் பாருங்கள். லோவை வந்து கம்ப்ளீட்டாக வந்து லோவை வந்து பிரேக் பண்ணிட்டான். இப்போ இந்த கேண்டிலுக்கு வந்து மூவ் ஆயிடுது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு புல் பேக் இருக்குது. இப்போ அதே மாதிரி அடுத்த கேண்டில் அடுத்த கேண்டில் வந்து அதனுடைய லோவை பிரேக் பண்ணதுனால அந்த கேண்டிலுக்கு வந்து மாறுது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு கேண்டிலுக்கு வந்து மாறிக்கிட்டே போகும். இப்போ இன்னொரு சார்ட்லேயும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இருங்க, எந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம், இந்த இடத்துல கட் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து இப்போ நமக்கு வந்து லாஸ்ட் கேண்டில். ஓகேங்களா? இந்த லாஸ்ட் கேண்டிலோட லோவில் தான் வந்து Liquidity இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து இன்சைட் பார். இந்த இன்சைட் பார்லாம் வந்து நம்ம வந்து எப்பயுமே கணக்கில் எடுத்துக்கக்கூடாது.
அப்போ ப்ரீவியஸ் கேண்டிலோட லோவையும் பிரேக் பண்ணி தான் இப்போ ஹை போயிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு புல் பேக்காக கன்சிடர் பண்ணிக்கலாம். இருங்க வந்து கட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த கேண்டில் இருக்குன்னு வச்சுங்க, லாஸ்ட் கேண்டில். இப்போ அதனுடைய லோ, இப்போ அதனுடைய ஹை. ஓகேங்களா? இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஒரே கேண்டிலில் வந்து இந்த மாதிரி வந்து வரும். அதை எப்படி பார்க்கணும்னா லோ ஃப்ரேமுக்கு போயிட்டு பார்க்கலாம். இப்போ டேயில் இருந்தால் ஒன் ஹவருக்கு போய்க்குங்க. இப்போ பாருங்கள், நான் மார்க் பண்ண லோவை, அந்த லோவை ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹையை வந்து அவன் வந்து எடுத்திருக்கான் ஒரே கேண்டிலில். இப்போ வந்து நம்ம டேயில் பார்க்குறப்ப அது வந்து சிங்கிள் கேண்டிலாக தெரியும். இப்போ லோவாக எடுத்தானா இல்லை ஹையாக எடுத்தானா அப்படிங்கிற டவுட்டும் உங்களுக்கு வந்து வராது. ஃபஸ்ட்டு லோவாக எடுத்திருக்கான் அந்த ஒன் ஹவர் ஃப்ரேமில் எடுத்துட்டு தான் வந்து அவன் மூவ் ஆகிருக்கான். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்து புல் பேக் வந்து க்ரியேட் ஆகும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this videos.